அபிராமி சமயத்தினுடைய நம்பிக்கை எல்லாமே அம்பாள் பூத்தவளே பூணம் பதினான்கு, அவ தான் எல்லாத்தையும் படைச்சான்னு சொல்லுவோம். இந்த யாக்கையோட முழு செட்டப் என்ன இருக்கு மிக அழகாக இதுலேயே எப்படி ஒரு வண்டியில் ஆர்சி புக் இருக்கோ, ஓட்டுறவாளுக்கு லைசன்ஸ் இருக்கோ, அந்த மாதிரி இந்த இது உள்ளே இருக்கு எல்லா ரெக்கார்டும். மனுஷன் அப்படின்னு சொன்னா உடல், உள்ளம், அறிவு, எண்ணம், ஆன்மா. உடலோடு தன்னை பொருத்தி கொள்வான் அப்படின்னா அவன் விலங்காயிடுவான். அதே மனிதன் உள்ளத்தோடு தன்னை பொருத்தி கொள்வான் அப்படின்னு சொன்னா அவன் மனுஷனா இருப்பான். இந்த இடத்துல ஆன்மான்னு ஒன்று இருப்பான். அந்த ஆன்மாவோடு இந்த எண்ணத்தை பொருத்தி கொண்டால் அவன் கடவுளாக மாறுவான். இந்த முத்திரைக்குள்ள ஒரு பெரிய ரகசியம் இருக்கு. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, சாமியை கும்பிடுற மனிதன் முழுங்கின முதலையை வரவழைக்கிறான், அதுக்குள்ள அந்த ஆற்றல் வரும்னா அப்ப மனிதன் தெய்வமாக ஆகலாம் அப்படிங்கிறதெல்லாம் சந்தேகமே இல்லாத விஷயம். அறிந்தேன் எவரும் அறியா மறையை. இந்த இடத்துல நல்லா கவனிக்கணும். எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயத்தை சொல்லல அவர். ஆன்மா உடலுக்கு தீயது, உள்ளத்திற்கு தீயது, அறிவிற்கு தீயது, ஆன்மாவிற்கு தீயது. இந்த எந்த தீமையா இருந்தாலும் அந்த ஞானம்ங்கிற ஒளியினால பொசுக்கிடலாம்.
ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். Abirami Samayam சார்ந்த நிறைய விஷயங்களை நம்மோடு பகிர்ந்து கொள்வதற்காக இன்று டாக்டர் rajasekara sivachariyar ஐயா அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார்கள். ஐயா வணக்கம். ஐயா, இப்ப இருக்க இந்த இளைய தலைமுறையாகட்டும், குறிப்பிட்டு சொல்லணும்னா ஒரு வயதானவங்க எல்லாருமே வந்து அவங்களுடைய வாழ்க்கையில ஏதாவது ஒரு தீய பழக்கத்துக்கு வந்து அடிமையாயிடுறாங்க ஐயா. குறிப்பிட்டு சொல்லணும்னா பள்ளிக்கூடம் போகும் பொழுதே சிகரெட் பிடிக்கிறது, தண்ணி அடிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்ல தொடங்கி எந்தெந்த கெட்ட பழக்கங்கள்லாம் கத்துக்க கூடாதோ அது எல்லாத்தையும் இன்னைக்கு இருக்க ஜென்ரேஷன் அப்படிங்கிறவங்க கத்துருக்காங்க ஐயா. அப்ப அவங்க இந்த தீய பழக்க வழக்கங்கள்ல இருந்து வெளியில வரணும் அப்படின்னு சொல்லி சொன்னா அதுக்கு நம்முடைய Abirami Samayam என்ன விஷயம் சொல்லுதுங்க ஐயா?
ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத் கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நம சதசே நம சதசஸ்பதயே நம சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோ திவே நம பிருத்திவ்யே நமஹ. ஐபிசி நேயர்களுக்கு வணக்கம். அதாவது தீய பழக்கங்களிலிருந்து ஒரு ஒழுக்கமான வாழ்க்கையை எப்படி வாழ வேண்டும் என்பதை சொல்லுவதே சமயம். சமயம் அப்படின்னா பக்குவப்படுத்துவதுன்னு அர்த்தம். அந்த வகையில் Abirami Samayam வந்து ஒவ்வொரு இறைவனுடைய திருவுருவுக்கும் ஒரு தனி ஆற்றல் உண்டு. அது அபிராமி பட்டர் அந்த இறைவியனுடைய திருவுருவங்களில் மிகச்சிறப்பாக குறிப்பிடுறார். அதில் வந்து எவரும் அறியா மறையை அறி அப்படின்னு ரகசியமான ஒரு விஷயம் அப்படி அந்த மூர்த்தியை சொல்கிறாரு. அதை வந்து ஆகமம் என்ன சொல்லுது அப்படின்னா, கௌரி வரப்பிரசாத மூர்த்தின்னு ஒரு மூர்த்தி, ஒரு வடிவம், கௌரி வரப்பிரசாத மூர்த்தி அப்படின்னு ஒரு வடிவம் இருக்குது. இந்த வடிவத்தை மனதுக்குள்ள நம்ம தியானம் பண்ண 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 நம்மகிட்ட இருக்கக்கூடிய தீய பழக்கங்கள் தானாகவே வெளில போகும். மனம் ஒரு கட்டுப்பாட்டிற்குள் வரும். மனமது செம்மையானால் மந்திரம் ஜபிக்க வேண்டாம். மனது செம்மையா ஆகிறது அவ்வளவு சிறப்பாக சொல்லப்பட்டிருக்கு. அப்ப அந்த செம்மையாக ஆவதற்கு இந்த கௌரி வரப்பிரசாத மூர்த்தியை அவர் பரிந்துரை பண்றார். இந்த அபிராமி அந்தாதியில இதை பத்தி சொல்லியிருக்கு. இந்த மூர்த்தி எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த காலத்துல எப்படின்னு கேட்டிங்கன்னா, குரு சிஷ்யன் அப்படின்னு வரும்ல, இறைவி. இப்போ நம்ம வந்து பார்வதி பரமேஸ்வரன் அப்படின்னு சொல்லும்போதே கணவன் மனைவி அப்படிங்கிறது தான் எல்லாருக்குமே ஒரு மனதுக்குள்ளே தோன்றும். ஆனால் இந்த கௌரி வரப்பிரசாத மூர்த்தி இருக்கால, அந்த கணவன் மனைவியாக இல்லாமல் குருவும் சிஷ்யுமாக இருக்கிறார்கள். பதிரேகோ குரு ஸ்திரீனாம், பெண்களுக்கெல்லாம் கணவனே குரு அப்படின்னு சொல்லியிருக்கு சாஸ்திரத்தில். அதை வந்து அந்த மூர்த்தத்தில் என்ன பார்க்கலாம் அப்படின்னா, மடியில் உட்காத்தி வச்சுட்டு ஞானோபதேசம் பண்ணுறார். அப்படி சொல்கிற அந்த திருமூர்த்தம் இருக்கும் இல்லையோ, அந்த திருமூர்த்தத்தை நம்ம மனதுக்குள்ளே தியானம் பண்ணணும். அப்படி தியானம் பண்ணினால் என்ன வரும் அப்படின்னா, இந்த பழக்கம்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். அந்த மூர்த்தியினுடைய சிறப்பு என்ன தெரியுமா? ஒவ்வொரு நாட்டிய சாஸ்திரத்தில் இப்படி கையை காமிக்கணும்னு வச்சுங்களேன், அதுக்கு ஒரு ஏதோ ஒரு முத்திரை, அதுக்கு ஒரு பொருள் சொல்லுவாங்க. இப்போ ஒரு உதாரணம் பாருங்கள், இப்படி போ அப்படின்னு நம்ம காட்டுறோம்னு வச்சுங்களேன், இந்த பக்கமாக போ அப்படின்னு இந்த விரல் இப்படி காட்டுது. இப்படி கொஞ்சம் இப்படி அடிக்கிற மாதிரி காமிக்கிறோம்னு வச்சுக்கோங்க, தப்பு பண்ணுற அடிப்போம் அப்படின்னு அப்படின்னு அந்த ஒரு ஜாடையில காமிப்பாங்க. அந்த மாதிரி சின்முத்திரை அப்படின்னு ஒரு அடையாளம், விரல் குறிப்பினால சொல்லக்கூடிய ஒரு அடையாள மொழி. அந்த மொழியில பார்த்தீங்கன்னா அந்த சாமி வந்து அதை ஏந்தி இருப்பார். மான் மழு பின் கையில் இருக்கும், மடியில் அம்பாள் உட்காந்துருப்பா. அதை வந்து ரொம்ப நெருக்கமான உபதேசங்கிறதுனால மடியில உட்காத்தி வச்சிருக்கார். ரகசியம்னு அர்த்தம், யாருக்கும் புலப்படாத, ஒருவருக்கு தெரிஞ்சாதாம்மா அது ரகசியம், நாலு பேருக்கு தெரிஞ்சுட்டா அது ரகசியம் இல்லை. அந்த நெருக்கத்தை குறிப்பிடுவதற்காக அந்திகமா சனாந்திகமா பக்கத்துல உட்கார வச்சிருப்பாங்க. அப்படி உட்காத்தி வச்சுட்டு இந்த சின் முத்திரையை காமிப்பார். இந்த முத்திரைக்குள்ள ஒரு பெரிய ரகசியம் இருக்கு. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, மனிதன்கிறவன் யார் அப்படின்னா, ஒரு உதாரணம் நான் சொல்றேன். இப்போ வீடு இருக்கு, அந்த வீட்டில் செங்கல், மணல், சிமெண்ட்டு, கொத்தனாருடைய உழைப்பு, கொஞ்சம் தண்ணி, இதெல்லாம் ஒன்றா சேர்ந்தா அது பேர் வீடுன்னு சொல்கிறீங்க. அதே ஆட்வஸில் போய் தனித்தனியாக கேட்டால் அது செங்கல் மணல்னு சொல்லிடுவீங்க. அப்போ இணைந்து இருக்கிற பொழுது அது வீடுன்னு சொல்கிறீங்க. அந்த மாதிரி மான் மனுஷன் அப்படின்னு சொன்னால் உடல், உள்ளம், அறிவு, எண்ணம், ஆன்மா, இந்த ஐந்தும் சேர்ந்த கலவைக்கு மனிதன். உடம்பு மாத்திரம் தனியாக இருந்துன்னு வச்சுங்க, அதுக்கு ஒரு பிரேதம், உயிரற்ற உடல் அப்படின்னா வெற்றுயிர் ஆக்கைன்னு சொல்லுவார். உள்ளம் மாத்திரம் சரியா இல்லைன்னு வச்சுங்க, பைத்தியம், இருந்தாலும் கொஞ்சம் சரியில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அறிவு இல்லை அப்படின்னா விலங்குன்னே சொல்லிட்டார், மாக்கல்னு சொல்லுவார் அறிவு இல்லாதவனை, விலங்கோடு அணையர்னே சொல்றார். அப்போ அந்த அறிவு இல்லைன்னாலும் அது விஷயம். அப்போ ஆன்மா இல்லை அப்படின்னா இந்த நாலுத்துக்குமே எதுவுமே இல்லை. இப்போ இந்த ஐந்தும் சேர்ந்த கலவை மனிதன். இந்த விஷயத்தை தான் இப்போ மனிதன் வந்து உடலோடு தன்னை பொருத்தி கொள்வான் அப்படின்னா அவன் விலங்காயிடுவான். அதே மனிதன் உள்ளத்தோடு தன்னை பொருத்தி கொள்வான் அப்படின்னு சொன்னால் அவன் மனுஷனாக இருப்பான். அதே சமயத்தில் அறிவோடு தன்னை பொருத்தி கொள்பவன் அப்படின்னா அவன் ஞானியாக இருப்பான். இந்த இடத்துல ஆன்மான்னு ஒன்று இருப்பான். அந்த ஆன்மாவோடு இந்த எண்ணத்தை பொருத்தி கொண்டால் அவன் கடவுளாக மாறுவான். இப்போ இந்த இடம் இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இது உடல், இது உள்ளம், இது அறிவு, இது ஆன்மா, இது எண்ணம். இந்த எண்ணம்ங்கிறது கெட்டவர்கள் தனியாக இருக்கும். இந்த நாலு தான் இருக்குது. பாசிட்டிவ் நெகட்டிவ் மாதிரி கரண்ட் மாதிரி இது இது கூட சேரணும், இது கூட சேரணும், இது கூட சேரணும், இது கூட சேரணும். அதில் இப்படி காமிச்சிருப்பார். இதை தான் வந்து சின்முத்திரை அப்படின்னு சொல்கிறோம். இது வந்து ஒரு கருவி மொழி. கருவி மொழின்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம டூ வீலர்லாம் இருக்குது, அதில் கேஎன் போட்டால் கர்நாடகா, டிஎன் போட்டால் தமிழ்நாடு. டிஎன்னா தமிழ்நாடுன்னு அர்த்தம் இல்லை. சாதாரண டிஎன் நீங்கள் அகராதியில் பார்த்தீங்கன்னா என்ன இருக்காது, தமிழ்நாடுன்னு இருக்காது. அது ஒரு கலைச்சொல், அந்த துறைக்கு அது உரிய கலைச்சொல், அப்படி தானே? அந்த மாதிரி இது வந்து ஒரு கலைச்சொல் இந்த சின்முத்திரைங்கிறது. இதில் இப்போ இந்த உடலோடு சேர்றான் அப்படின்னா அவனுடைய இந்த எண்ணம் வந்து உடலோடு சேர்ந்துருக்குன்னா, நான் அழகாக இருக்கேன், நான் கருப்பாக இருக்கேன், நான் சேப்பாக இருக்கேன், நான் குள்ளமாக இருக்கேன் அப்படின்னு நம்மளை நம்மளை பற்றி ஒரு எண்ணம் உருவாகும். அதே உள்ளத்தோடு நம்ம சேர்றோம்னு வச்சுக்கோங்க, நான் கோவக்காரன், நான் ரொம்ப அன்பாக இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி உணர்வுகளை பிரதிபலிக்கிற மாதிரி இருக்கும். அதே நீங்கள் அறிவோடு சேர்ந்துருக்கீங்க, நான் இன்ஜினியர், நான் டாக்டர், நான் வாத்தியார் அப்படின்னு உங்களோட அறிவோடு நீங்கள் என்ன பண்ணிக்கிறீங்க, உங்களை இணைச்சிக்கிறீங்க அறிவோட. ஆனால் நீங்கள் ஆன்மாவோடு சேர்கிற பொழுது நீங்கள் இறைப்பண்பை பெற்று விடுகிறீர்கள். நான் கடவுள், அகம் பிரம்மாஸ்மி அப்படின்னு வேதம் அதை மிக சிறப்பாக அதை பற்றி தனியாக பேசுகிறது. இதெல்லாம் சரிதான். இப்போ நீங்கள் கேட்ட கேள்வி வந்து ஒரு தீய பழக்கத்திலேருந்து ஒரு மனிதனை வெளியிலே கொண்டு வருவதற்கு இந்த மூர்த்தியை நீங்கள் தியானம் பண்ணு அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த மனித நிலையை விலங்கிலிருந்து மெதுவாக மாற்றி மனிதனாக்கி, அந்த மானுட நிலையிலிருந்து மெதுவாக மாற்றி ஞானியாக்கி, ஞானியிலிருந்து மேலாக உயர்த்தி இறைவன் தன்னை போல் ஒருவனை உருவாக்குகிறான்.
மனிதன் தெய்வமாக முடியுமாங்க ஐயா?
கண்டிப்பா கண்டிப்பாக. என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, சுந்தரர் அப்படின்னு ஒரு நால்வரில் ஒருத்தர், அவர் வந்து ஒரு வீதியில் நடந்து போயிட்டுருக்காரு. ரெண்டு வீடு எதுக்கு எதுக்கு இருக்குது. ஒரு வீட்டில் ஒப்பாரி சத்தம் கேட்குது, ஒரு வீட்டில் பூணல் போட்டு வைக்கிறாங்க. பூணல்னா அந்த அந்தணர்கள் அணிக்கிற சடங்கு. இந்த வீட்டில் என்ன ஒரே அழுகையாக இருக்குது அப்படின்னு கேட்குறாரு. அப்படி கேட்கும்போது, இந்த வீட்டில் ஏழு வருஷத்துக்கு முன்னாடி, ஏழு வருஷமாக ஒரு பத்து வருஷமாக ஏதோ கணக்கு சொல்கிறாங்க, ரெண்டு பசங்களும் ஒன்றா சேர்ந்து ஒரு குளத்துக்கு போனாங்க. அதில் முதல்ல ஒன்று இருந்தது. அந்த முதல்ல ஒரு பையனை முழுங்கிட்டு இவன் தப்பிச்சு வெளியில் வந்துட்டான். ரெண்டு பேரும் ஒரே வயசு, ஒரே மாதிரி விளையாடி இருந்த பசங்க.
இப்போ ஒருத்தனுக்கு பூணல் நடக்குது, அவனை அந்த முதல்ல கடிச்சிட்டு அதே அந்த குளத்துக்குள்ளே போனதுனால அது அந்த அம்மா நினச்சிக்குது, அதனால் வருது அப்படின்னு சொல்கிறார். சுந்தரர் வந்து ஒரு மனிதர். அவர் வந்து பிறந்த இடம் திருநாவலூர். அவர் குருக்கள் சமூகத்தில் பிறந்தவர், ஆதிசைவ சமூகத்தில் பிறந்தார். அதுக்கு எல்லா விதமான சான்றும் இருக்குது. அவர் என்ன பண்ணுறாரு, அங்கே போனால் அங்கே அந்த குட்டையில் தண்ணியே இல்லை. முதல்ல இருந்தது எப்போது ஏழு வருஷத்துக்கு முன்னாடி அந்த இடத்துல தண்ணி இருந்திருக்கும் போல இருக்கு. தண்ணி இல்லை இப்போ. அதுக்குள்ளே தண்ணியை வர சொல்லுங்கிறார் பாட்டு பாடி. தண்ணியை வர முதலை எங்கே வர சொல்லு அப்படிங்கிறார். முதல்ல வரும் அந்த முதலைக்குள்ளே விழுங்கிய மகனை வர சொல்லு அப்படிங்கிறார். அந்த முதலை வாயில அந்த பையன் வரான். அவனை திருப்பி என்ன சொல்றாரு, இப்போ வரைக்கும் வளர்ந்த மாதிரி ஆக்குங்கிறார். இப்போ இவ்வளதையும் செய்தவன் ஒரு தமிழன். இவ்வளதையும் செய்தது ஒரு இறை அருள் தமிழ், இறை அருள் ஆற்றல். பரமசிவன் செய்கிறார் அப்படின்னா அது அதிசயம் இல்லை. சுவாமி வந்து நடக்காததெல்லாம் செய்யும், அதுக்கு சாத்தியம், எல்லாமே சாத்தியம். ஆனா மனுஷன் சாமியை கும்பிடுற மனிதன் அதை மிக அழகாக செய்கிறான் அப்படின்னு சொன்னா, ஒரு குட்டையில தண்ணியை வரவழைக்கிறான், தண்ணிக்குள்ள வர முழுங்கின முதலையை வரவழைக்கிறான், அதுக்குள்ள அந்த ஆற்றல் வரும்னா அப்ப மனிதன் தெய்வமாக ஆகலாம் அப்படிங்கிறதெல்லாம் சந்தேகமே இல்லாத விஷயம். என்ன அப்படின்னா, அந்த கலையை விட்டு நம்ம தூரம் வந்துட்டோம், நம்ம அறிவியல் பக்கமாக கொஞ்சம் சார்ந்து இருந்துட்டோம். ஆன்மீக பக்கமாக நீங்கள் சென்றிருந்தால் கண்டிப்பாக மனிதன் தெய்வமாக இருப்பதற்கு உண்டான அனைத்து சான்றுகளையும் நம்ம பார்க்கலாம். அந்த வகையில அந்த ரகசியத்தை சொல்லி கொடுக்கிறார். யார் சொல்லி கொடுக்குறா? பார்வதிக்கு சொல்லி கொடுக்கிறார். இந்த மூர்த்தம் கௌரி வரப்பிரசாத மூர்த்தம். அந்த கௌரிக்கு தன்னை பத்தியே சொல்லி கொடுக்கிறார். பெரிய விஷயம் என்ன தெரியுமா? அம்பாள் வந்து தன்னை பத்தின ரகசியத்தை சிவன் சொன்னதுக்கு அப்புறம் உடம்புல பாதியை வாங்கிட்டார். இந்த இந்த பக்கத்தில் அம்பாள், இந்த பக்கத்தில் சிவன். உலகத்தில் வேற யாருமே அந்த மாதிரி கிடையாது, பிரித்து இயங்க முடியாது. அந்த மாதிரி ஒரு ஆன்மா இறைவனோடு கலந்து அவன் உபதேசித்த வழியில் அவனை உணர்ந்து அறிந்தால் அவனே பக்கத்திலே அந்த பண்பை கொடுக்கக்கூடிய ஒரு மிக சிறந்த ஒரு மூர்த்தம் அதுதான் கௌரி வரப்பிரசாத். ஒன்றும் இல்லைங்க, கிளாஸ் உள்ளே போகும்போது சின்ன பையனா, இப்போ உங்களுக்கு ஒரு குழந்தை இருக்குன்னு வச்சுங்களேன், கொண்டு போய் எல்கேஜியில் சேர்த்து விடுவீங்க. படிக்கிறான் பன்னெண்டு வருஷம், அப்புறம் படிக்கிறான் ஒரு அஞ்சு வருஷம், அதுக்கப்புறமும் ஒரு அஞ்சு வருஷம் படிக்கிறான். மொத்தம் ஒரு பதினஞ்சு பதினெட்டு வருஷம் படித்ததுக்கப்புறம் யாருன்னா பையன் டாக்டர் சார். நுழையும் போது எப்படி அவனுக்கு அறிவு இருந்ததா? இப்போ அவனை வந்து நுழையும் போது இவன் டாக்டர்னு சொல்லுவீங்களா? சொல்ல மாட்டீங்க. வித்தையை கற்பதற்கு முன் நீங்கள் சாதாரணமாக இருந்தீர்கள். நீங்கள் வித்தையை கற்பித்த பிறகு நீங்கள் மருத்துவராகவோ ஒரு மிகப்பெரிய பதவி ஐஏஎஸ் ஆளக்கூடியவாளாவோ யார் இருக்கா? அப்போ அதெல்லாம் கொடுக்குறது படிப்பு. அப்போ இந்த படிப்புங்கிறது உங்கள் உள்ளுக்குள்ளே போகும்போது அது உங்களுக்கு உள்ளுக்குள்ளே ஒரு மாற்றத்தை செய்வதாக மலர்கிறது. அந்த மாற்றம் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களை செம்மைப்படுத்தி, உங்களை சீர்படுத்தி, உங்களை மாற்றி உயர்தன்மைக்கு கொண்டு சென்றுவிடும். அப்படி உயர்தன்மையை கொண்டு செல்வது ஞானம். அந்த ஞானத்தை உபதேசிக்கிற மூர்த்திக்கு பேர் தான் கௌரி வரப்பிரசாத மூர்த்தி. இந்த மூர்த்தியை ரொம்ப அழகாக சொல்றார் அபிராமி. அறிந்தேன் எவரும் அறியா மறையை இந்த இடத்துல நல்லா கவனிக்கணும். எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயத்தை சொல்லலை அவர். எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயத்த சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. புரியுதா உங்களுக்கு?
புரியுதுங்கய்யா.
அவர் எதை சொல்றாருன்னா, நான் விளங்குவது எப்படி? ஒவ்வொருத்தரும் சாமி எது கும்பிட்றோம்? நான் சௌக்கியமாக இருக்கணும், நான் விளங்கணும், நான் நல்லபடியாக இருக்கணும், என்னை எல்லாரும் பாராட்டணும், எனக்கு எந்த தொந்தரவும் வரக்கூடாது, நான் எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருக்கணும், இது மாதிரி ஏதோ ஒரு விஷயம் இருக்கணும், அப்படி தானே? அப்போ அந்த விளங்குவதற்கு உண்டான அறிவை எவரும் அறியாமறை. இந்த விஷயம் வந்து இந்த யாக்கை இறைவனால் கொடுக்கப்படுவது அப்படிங்கிறது தான் இறைவனுடைய சைவ அபிராமி சமயத்தினுடைய நம்பிக்கை. எல்லாமே அம்பாள் பூத்தவளே பூணம் பதினான்கு, அவ தான் எல்லாத்தையும் படைச்சான்னு சொல்லுவோம். இந்த யாக்கையோட முழு செட்டப் என்ன இருக்குது, இதோட ஆர்சி புக் என்ன, இதோட அகலம் என்ன, இதோட நீளம் என்ன, இது எவ்வளவு காலத்துக்கு வாழணும், மிக அழகாக இதுலேயே எப்படி ஒரு வண்டியில் ஆர்சி புக் இருக்கோ, ஓட்டுறவாளுக்கு லைசன்ஸ் இருக்கோ, அந்த மாதிரி இந்த இது உள்ளே இருக்குது எல்லா ரெக்கார்டும் எல்லாமே இந்த யாக்கைக்குள்ளே இருக்குது. அந்த யாக்கையை பற்றிய உண்மையை அறிவதை தான் அறிந்தேன் எவரும் அறியாமறை. உங்கள் யாக்கை நீங்கள் இது வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும், என்ன செஞ்சுட்டு இருப்பீங்கிற ரெக்கார்டு உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி இருக்கும். ஆனால் எதிர்காலத்தில் நீங்கள் எப்படி இருப்பீங்கன்னு தெரியுமா? இதற்கு முன்னாடி நீங்கள் ஏன் கஷ்டப்பட்டீங்கன்னு தெரியுமா? ஒரு விஷயம் பாருங்க, ஒரே உழைப்பு ரெண்டு பேருக்கும் வேறு வேறு விதமான பலன் தருது. ஒரே கத்திரிக்காய் ரெண்டு பேருமே விற்கிறான். ஒருத்தன் விற்றுட்டு போயிட்டான் வந்த உடனே அதிகமான லாபத்துக்கு, இன்னொருத்தன் சாயந்தரம் விற்று பார்க்குறான், மறுநாள் விற்று பார்க்குறான், விற்க மாட்டேங்குது, நஷ்டத்தில் போகிறான். அவன் உழைச்சும் அவனுக்கு லாபம் வர மாட்டேங்குது. இவன் உழைக்காமலே இவனுக்கு கொட்டோ கொட்டோன்னு கொட்டுது. அதுக்கு பின்னணியில் ஏதோ ஒரு பாவமும் ஒரு புண்ணியமும் என்ன இருக்கு, ஏதோ ஒரு விஷயம் மறைஞ்சிருக்கு. அந்த பின்னணியை கண்டறிந்து அதில் என்னை தாழ்வுபடுத்துவதை நீக்கி என்னை உயர்வுபடுத்துவதை நான் வளர்த்து கொள்ளுகிற ஒரு ரகசியம்தான் எவரும் அறியாமறை. ஒரு மனுஷனுக்குள்ளேயும் இருக்கு. எல்லாரும் தெய்வமாகலாம், எல்லாருமே உயர்ந்த நிலையை அடையலாம். அவன் அவன் படிக்கிறதுக்கு தகுந்த மாதிரி பாஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி படி எல்லாருக்கும் ஒரே பள்ளிக்கூடத்தெல்லாம் சேர்த்து விடுறோம், எல்லாருக்கும் வாத்தியார் ஒரே மாதிரி தான் பாடம் எடுக்கிறார். படிக்கிற அந்த விஷயத்தை வச்சு அந்தந்த குழந்தைகள் அவ அவர்களுடைய முன்னேற்றத்தை நாம் அடையலாம். அதனால் அறிவை உபதேசிக்கிற அற்புதமான மூர்த்தி கௌரி வரப்பிரசாத மூர்த்தி. அந்த கௌரம் அப்படிங்கிற கௌரி அப்படிங்கிற வார்த்தை பார்த்தீங்கன்னா உபதேசம்னு அர்த்தம், சொல்லுன்னு அர்த்தம். எனக்குள்ள ஒரு ஃபீல் இருக்குமா, இப்போ எனக்கு வயிற்ற பசிக்குது அப்படின்னா எனக்கு வயிற்ற பசிக்குதுன்னு நான் சொல்லணும், அது உங்கள் காதில் விழணும், உங்களுக்கு தமிழ் தெரியணும். என்ன அப்படி இருந்தால் நான் என்ன, என்னுடைய உணர்வை நீங்கள் என்ன புரிஞ்சுப்பீங்க புரிஞ்சுப்பீங்க.
பசிக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியும்.
அப்போ அதுக்கு தக்க நீங்கள் ஏதாவது உங்களால் இயன்ற ஒரு விஷயத்தை நீங்கள் செய்யணும்னா திருப்பி எனக்கு ரிட்டர்ன் கொடுக்கலாம். புரியுதா உங்களுக்கு? அப்போ என்னுடைய உணர்வை ஒளி வடிவாக்கி உங்களுக்குள்ளே நான் பதிவு செய்கிறேன், அதானே மொழி. அந்த மாதிரி உங்களுடைய வாழ்வை, உங்களுடைய மலர்ச்சியை, உங்களுடைய வளர்ச்சியை, உங்களுடைய உயர்ந்த பாதையை மிக அழகாக மறைத்து இது உள்ளே வச்சிருக்காரு. இது என்னன்னு கேட்டால் ஹார்ட்வேர் எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்குமா? சாஃப்ட்வேர் மாற்றி மாற்றி வச்சுருக்கீங்க. நான் என்னோட கம்ப்யூட்டரில் எடுத்து பார்த்தீங்கன்னா வீரபத்திரர், அகோரமூர்த்தி, நடராஜான்னு நான் பதிவு பண்ணியிருப்பேன்.
ஒரு மருத்துவர் இருக்காருன்னு வச்சுக்கோங்க, அவர் ஏதோ ஒரு நாலு பேஷண்ட் பேரை பதிவு பண்ணியிருப்பார். அப்போ சாஃப்ட்வேர் உங்கள் சௌரியம் தானே, அப்போ நீங்கள் தான் அதை மாத்திரி. ஹார்ட்வேர் எல்லாருக்கும் ஒரே மாதிரியாக இருந்தாலும் எல்லாருக்கும் ஒரே கண்ணு வாயு மூக்கு எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்குது. ஆனால் அதனுடைய பயன்பாடு பயன்பாடெல்லாம் வேறு வேறையாக வருது. அந்த மாதிரி இந்த மூர்த்தம் இருக்கோ இல்லையோ, இந்த மூர்த்தம் எல்லா மனிதனுக்கு உள்ளேயும் இருக்கக்கூடிய விளக்கம். இவன் எது எது பண்ணினா இவன் மேலே வருவான், இவன் எதை கும்பிட்டா இவன் செழிப்பாக இருப்பான். அந்த மாதிரி தீமைகளை விலக்கி தருவதற்காக இந்த மூர்த்தி சொல்லியிருக்கார். முதல்ல நன்மை வருதோ இல்லையோ தீமையை விளக்கணும். இது போனால் அது தானாக வரும், எது போனால்
தீமை போச்சுன்னா நன்மை தானாக வரும்.
தானாக உள்ளே வந்துடும். இருள் போயிற்று என்றால் வெளிச்சம் வரும், வெருள் வரும்போதே இருள் போய்விடும். அப்படி தானே? அதை வெளியில் அனுப்பணும், இதை உள்ளே இழுக்கணுங்கிற அவசியம் இல்லை, தானே வந்துடும். அப்போ முதல்ல நமக்கு போக வேண்டியது அஞ்ஞானம், இருள். அந்த இருளை விளக்கிறதுக்கு தான் அவர் உபதேசம் பண்ணுறார். அந்த உபதேசம் பண்ணினா இந்த தீயவைகள், ஆன்மா உடலுக்கு தீயது, உள்ளத்திற்கு தீயது, அறிவிற்கு தீயது, ஆன்மாவிற்கு தீயது. இந்த எந்த தீமையாக இருந்தாலும் அந்த ஞானம்ங்கிற ஒளியினால பொசுக்கிப்பிடலாம். உடலுக்கு தீயது அப்படின்னா வியாதி, அறியாமை, இந்த பழக்கங்கள்லாம். சாப்பிடக்கூடாத சாப்பிட்டா அது வயிற்றுல பிரச்சனையை பண்ணுறது. சாப்பிட வேண்டியதை நிறுத்தினாலும் அதுவும் பிரச்சனை ஆகிடும். சாப்பிட வேண்டிய நல்ல உணவாக இருந்தால் கூட சரியான நேரத்தில் சாப்பிட்றது இல்லை, ச நாலு நாள் பட்டினி இருக்கிறது அப்படின்னாலும் பிரச்சனை தான். புரியுதா உங்களுக்கு? இந்த உடலுக்கு உண்டால் தீயது, உண்ணாவிட்டாலும் தீயது, அப்படி தானே? உடல் வந்து அது அதனுடைய போக்கில் ஒரு அளவில் அது வைக்கணும். அதை அழகாக சொல்லுவார் திருமூலர், அங்கி மிகாமை வைத்தான். நெருப்பு வந்து வயிற்றுல சரியான அளவில் இருக்கணும். அதிகமாக ஒரு டிகிரி சென்டிமீட்டர் ஜுரம்ங்கிறான், கொஞ்சம் குறைஞ்சி போச்சுன்னா லோ ப்ரெஷருங்கிறான். அப்போ என்னது அந்த அங்கி, அந்த அளவு, அந்த அளவை மிக அழகாக சொல்லுகிறார். அப்போது உடலுக்கு தீமையை நீக்குவது முதல்ல. சாஸ்திரம் எல்லாமே முதல்ல தீமையை தான் நீக்கும். நீங்கள் கோயிலில் போனீங்கன்னா சமஸ்த துரிதக்ஷயத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்தம், அனைத்து பாவத்தையும் நீக்குவது அப்படின்னு சொல்கிறார். அப்போது அனைத்து கஷ்டத்துக்கும் காரணம் அஞ்ஞானம், பாபம். இந்த பாவம் போன பிறவியில் பண்ணது, இப்போ நமக்கு இருக்கிறது அதை தெரிஞ்சுக்கல, நான் என்ன பண்ணினேங்கிறது. அஞ்ஞானம்ங்கிறது நான் விளங்கும் வழியை நான் அறியவில்லை. பாவங்கிறது நான் எதெல்லாம் விளங்காமல் இருக்கணும் அதை அத்தனையும் நான் செஞ்சுட்டு இருக்கேன் எனக்கு தெரியாமல். அப்போ அதை நாம் தெரிஞ்சு அப்படியே முடிச்சிட்டோம்னா அந்த விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு, அந்த ரகசியத்தை எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மூர்த்தம், இந்த கௌரி வரப்பிரசாத மூர்த்தத்தை நம்ம தியானம் பண்ணி, ஒரு வலம்புரி சங்குன்னு சொல்லுவாங்க, அந்த சங்கில் இந்த உருவத்தை நம்ம தியானம் பண்ணி இந்த abirami andhadhi பாடலை முன்னாடி பிரணவம் சேர்த்து பின்னாடி நமகான்னு சொல்லி இந்த உருவத்தை மனதுக்குள்ளே நினச்சி நீங்கள் தியானம் பண்ணினால், இப்போ சங்கு வாங்குறதுக்கு நான் எங்கே போவேன்? இந்த உருவத்தையே மனசுக்குள்ளே தியானம் பண்ணலாம். அந்த உருவத்தை தியானம் பண்ணினால், வெறும் நினைக்க சொல்கிறேன், உங்களுடைய சொத்து இது, நினை என்னால் நினைக்க முடியலன்னு யாரும் சொல்ல முடியாது. அந்த நினைவை இந்த உருவத்தோடு நீங்கள் பதித்து இவர் தான் பரமேஸ்வரன், அவர் வந்து உபதேசம் பண்ணுறார், அவர் அருள் நெறியை பார்வதிக்கு உபதேசிக்கிறார் அப்படின்னு என்னுடைய குருநாதர் அப்படின்னு நீங்கள் நினச்சி மனசுக்குள்ளே அப்படியே தியானம் பண்ணுங்கோ. அப்படி தியானம் பண்ணும்போது உங்களை விட்ட அனைத்து பாவத்தினால தான் அந்த கெட்ட புத்தி வரும், எல்லா துன்பமும் நமக்கு வரும். அப்படி தீய பழக்க வழக்கங்கள் தானாக இருந்த இடம் தெரியாமல் ஓடிடும். அதுக்கு என்ன முக்கியம்? நம்பிக்கை, உள்ளன்பு, விடாமுயற்சி. அப்படி இருந்தால் கண்டிப்பாக இந்த கௌரி வரப்பிரசாத மூர்த்தி அறிந்தேன் எவரும் அறியாமறையை உங்களுக்கு எப்பொழுதும் அருள்வார். எல்லா தீய பழக்கங்களிலிருந்தும் நீங்கள் விடுபடுவீர்கள்.
தீய பழக்கங்கள்ல இருந்து ஒவ்வொருத்தரும் வெளியில வரணும் அப்படின்னா அவங்களுக்கு உள்ள இருக்கிற அந்த மறையை அறியணும், அதற்கு இதெல்லாம் தான் வழி அப்படிங்கிற நிறைய விஷயங்களை நீங்க சொன்னீங்க. நிச்சயமா இந்த நேர்காணலை பார்க்கிறவர்கள் வந்து அவங்களுடைய வாழ்க்கையில அவங்கள அறியாமையே ஏதாவது ஒரு தீய பழக்கங்களுக்குள்ள ஆட்பட்டிருந்தாங்கனாலும் அதுல இருந்து வெளியில வர்றதுக்கான வழி அப்படிங்கிறது அவங்களுக்கு நிச்சயமாக உருவாகும் அப்படிங்கிறது உங்க கூட பேசின இந்த நேர்காணல்ல எங்களுக்கு தெரியுதுங்க ஐயா. நன்றிங்க ஐயா.
அயம் தர்மஹ உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.